Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஒரு சூப் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ரொம்ப அட்டகாசமா இருக்கும். இந்த சூப்பு நீங்க குடிக்கும் போது நல்ல சளி, கோல்டு இது மாதிரி இருந்ததுன்னா இதை குடிங்க, ரொம்ப சூப்பரா கியூர் ஆயிடும். இப்போ பாருங்க, ஆட்டுது நல்லி எலும்பு தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க, ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வாங்கி வச்சிருக்கேன். எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸா கட் பண்ணிட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சிருக்கேன். இப்போ அதுதான் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ நல்லி எலும்பு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் மிளகு சீரகம் பொடிச்சு வச்சிருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், மற்றதெல்லாம் நம்ம போடும்போது என்னென்ன போடுறோம்னு பார்க்கலாம். இப்போ வாங்க, கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். தண்ணிலாம் காயட்டும். இப்போ தண்ணிலாம் காஞ்சிருச்சு. இப்போ இந்த சூப்பு செய்யறதுக்கு தேவையான கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு வெங்காயம் அப்படியே போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் போட்டுறேன். கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுறேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப டீப்பாக ஃப்ரை ஆகணும் அவசியம் இல்லை, இன்னும் கொஞ்சம் வதங்கினா போதும். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் தாராளமாக சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. நிறைய மருத்துவ குணங்கள் சின்ன வெங்காயத்துல இருக்கு. இப்போ என்கிட்ட இல்லை, அதனால நான் இந்த பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே அடுத்து பொருளை போட்டுடலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை போட்டுடலாம். இப்போ தேவையான சால்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். சூப்புக்கு தேவையான சால்ட்டு. நீங்க எத்தனை பேருக்கு செய்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பொருள்லாம் எடுத்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எல்லாமே ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தாலே போதும். இப்போ மஞ்சத்தூள் போட்டேன். அது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் சீரக பொடி, இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி தட்டி வச்சிருக்கேன். மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, ரொம்ப வேண்டாம், ஓரளவுக்கு ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இப்போ இந்த எலும்பு கொஞ்சம் வேகணும். வேகிறதுக்கு தேவையான தண்ணி. இப்போ இந்த நல்லி எலும்பு வேகிறதுக்கான கொஞ்சம் தண்ணி, உங்களுக்கு எவ்வளோ சூப் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு இல்லை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டயர்டாக இருக்குன்றவங்கெல்லாம் இந்த மாதிரி அப்பப்போ வாரத்துக்கு ஒரு நாளாவது நீங்கள் இந்த மாதிரி சூப் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. வெஜிடபிள் சூப் இருந்தாலும் நல்லது, இந்த மட்டன் சூப் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் அரை ஸ்பூன் மிளகு சீரக பொடி போட்டிருக்கேன். அளவு தண்ணிலாம் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டுட்டு ஒரு 3 இல்லைன்னா ஒரு 4 விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ப்ரெஷர்லாம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. எடுத்துடலாம். ஹீட்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. ரெடி ஆயிடுச்சு பாருங்க, அட்டகாசமா.
இப்போ இந்த மட்டன் சூப்பை வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்க, மட்டன் சூப்பு சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க, அட்டகாசமாக ரெடி ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூடாக சாதத்தை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு இந்த மட்டன் சூப்பு, நல்லி எலும்பு சூப்பை ஊற்றிட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நெஞ்சு சளி எல்லாத்தையும் அழகாக முறிச்சிடும், சூப்பராக ஆகிடும். அதனால இது மாதிரி இது செய்து வாரத்துக்கு ஒரு நாளாவது இது மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க. இதே போல நீங்களும் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.